காங்கேயம் அருகே படியூர் ஊராட்சியில் அரசு கட்டிக் கொடுத்த வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்காமல் மின்வாரிய அதிகாரிகள் அலைக்கழிப்பு. tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள படியூர் ஊராட்சியில் அரசு உதவியுடன் கட்டிக் கொடுக்கும் வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்காமல் மின்வாரிய அதிகாரிகள் பொதுமக்களை அலைக்கழிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதனிடம் புகார் மனு வழங்கப்பட்டதாகவும் அதை அமைச்சர் படித்து பார்த்துவிட்டு மின்வாரிய அதிகாரிகளுக்கு பரிந்துரை செய்து மின்வாரிய அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ளார். அதன் பின்னரும் மின்வாரிய அதிகாரிகள் மின் இணைப்பு வழங்குவதில் காலம் தாழ்த்தி வருவதாகவும் இதனால் வேதனை அடைந்துள்ளதாகவும் வீட்டின் உரிமையாளர் குற்றம் சாட்டுகின்றார். காங்கேயம் அடுத்துள்ள படியூர் ஊராட்சியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்கு பெரியார் நகர் என்ற பகுதியில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் கூலி தொழில் செய்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசின் திட்டமான பிரதமர் வீடு வழங்கும் திட்டம், வீடுகள் இல்லாத ஏழை எளியவர்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தில் படியூர் ஊராட்சி மன்றத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கடந்த 2 வருடங்களாக வீடுகள் கட்டப்பட்டு அதற்கு மத்திய அரசானது ரூபாய் 2,40,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. வீடுகள் கட்டும் பணிகள் முடிவடைந்த நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பே மின்வாரிய அலுவலகத்தில் விண்ணப்பம் பெற்று முறையாக மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்று மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மின்வாரியத்திலிருந்து வீடுகளை ஆய்வு செய்ய வரும் அதிகாரிகள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மின் இணைப்பு வழங்குவதில்லை. கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற அரசு விழாவில் காங்கேயம் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சருமான மு.பெ. சாமிநாதனிடம் பொதுமக்கள் சார்பில் புகார் மனு கொடுக்கப்பட்டது. இதனை படித்து பார்த்த அமைச்சர் சாமிநாதன் உடனடியாக இப்பகுதி பொதுமக்களுக்கு உரிய மின் இணைப்புகளை வழங்க பரிந்துரை செய்துள்ளார். அமைச்சர் பரிந்துரை செய்த மனுக்களை கொண்டு சென்று படியூர் மின் வாரியத்தில் வழங்கினாலும் அங்குள்ள அதிகாரிகள் பொதுமக்களை அலட்சியப்படுத்துவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். அரசு இலவசமாக வழங்கிய நிலத்தில் இலவச பட்டா வாங்கி அதில் வீடு கட்டுவதற்கு அரசு வழங்கும் பணத்திற்கு விண்ணப்பித்து 2,40,000 ரூபாய் தொகையும் கிடைத்துவிட்டது. ஆனால் 3 மாத காலமாக மின் இணைப்பு பெறுவதற்கு மின்வாரியத்தில் மனு கொடுத்தும் மின் இணைப்பு வழங்கப்படவில்லை. செய்தித்துறை அமைச்சர் பரிந்துரை செய்தும் அரசு அதிகாரிகள் அலட்சியமாக இருந்து வருகின்றனர். மேலும் அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கினால் மட்டுமே மின் இணைப்பு வழங்கப்படும் என கூலி தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
புஷ்பாங்கிற அம்மாவுக்கு வந்து தமிழகம் வந்து வீடு கொடுத்துருக்குறாங்க. 2,40,000 ரூபா அந்த வீட்டுன்ற செலெக்ஷனுங்க. 2 வருஷமாக அதுங்க வீடு கட்டி வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க. அப்புறம் இப்போ மின் இணைப்புக்கு கொண்டு போய்ங்க படியூர் ஜேஇ கொடுத்தனுங்க. அப்ளிகேஷன் கொடுத்தோன்னு ரெண்டு மாதமாக போகுதுங்க. அவர் வந்து பார்த்தாருங்க. பார்த்து போட்டு வீட்டை நீ குடிச்சோன்னா வீட்டை பார்த்தாருங்க. உள்ளே வந்து சமையல் கட்டு வந்து செல்ஃப் வைக்கணும் அப்படின்னாருங்க. சரின்னு சொல்லி அதை வச்சுட்டு மறுபடியும் போய் சொன்னேங்க. மறுபடியும் அவர் என்னங்கிறாரு, அந்த கட்டாயத்தை அவருக்கு எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டுன்னு அவர் பார்த்துட்டு அந்த கட்டாயத்தை பூசணும், அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் பூசினா தான் கொடுக்க முடியும் அப்படின்னாருங்க. அப்புறம் மறுபடியும் அமைச்சர் அவர் வந்திருந்தாருங்க, சாமிநாதன் அவர் அமைச்சர். அப்புறம் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சொன்னால் அவர் சரின்னு அவர் ஒரு இது கொடுத்தாருங்க. மனு கொடுத்ததுக்கு அவர் சைன் பண்ணி கொடுத்தாருங்க. கொண்டு போய் டி ஆஃபீஸில் கொடு அப்படின்னு சொல்லி தலைவர் மூலியம் பரிந்துரை பண்ணாருங்க. சரின்னு அது கொண்டு போகலான்னு போய் நேற்றுக்கு போய் ஆஃபீஸில் கேட்டனுங்க. மறுபடியும் அவர் என்னங்கிறாரு, என்ன மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சுன்னு என்ன பண்ணுறது, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீ கையெழுத்து நீ லெட்டர் எழுதி கொடுத்துரு, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடு. அப்படி செஞ்சால் நீ வந்து டெம்பரரி சர்வீஸ் வாங்கித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அறக்கழிக்கிறாங்க. அதனால் நேரத்துக்குலேருந்து வந்து மன உளைச்சலாக வீட்டில் உட்காந்துருக்கணுங்க. அப்புறம் இது மட்டும் இல்லைங்க, இந்த பகுதியில் வந்து ஒரு 4 வீடு மாதிரி இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் வந்து பார்க்குறாரு. என்ன பணம் வாங்குற நோக்கம் தான் அப்படி தெரியுதுங்க. ஆனால் வெளியே சொல்ல மாட்டாத போயிட்டுருக்கிறாருங்க. இந்த மாதிரி எல்லாம் இந்த பகுதியை அண்ணா நகர், காந்தி நகர் ஆகட்டும், நாங்கள் அங்கே எம்ஜிஆர் நகர், இந்த மாதிரி பல இடங்கள்ல இவர் இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. ஒரு லஞ்சத்துக்கு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இந்த வேலை செய்கிறாருங்க.